Agananuru padal. முல்லை தலைவன் தேர் திணை முல்லை. துறை வினை முற்றிய தலைமகன் கருத்து உணர்ந்து உழையர் சொல்லியது. பாடியவர்: ஒக்கூர் மாசாத்தியார். பாடப்பட்டவர்: தலைமகன். விருந்தும் பெருநல் போலும் திருந்து இழைத் தட மென் பணைத்தோள் மடமொழி அரிவை தளிர் இயல் கிள்ளை இனிதின் எடுத்து வளராப் பிள்ளை தூவி அன்ன உளப்பெயல் வளர்த்த பைம் பயிர் புறவில் பறை கண் அன்ன நிரை சுனை தோறும் துளி படு மொக்குள் துள்ளுவன சால தொளி பொரு பொகுட்டுத் தோன்றுவன மாய வளி சினை உதிர்த்தலின் வெறி கொள்பு தாதை சிறற் சிறகு ஏய்ப்ப அரற்கண் வரித்த வண்டு உண் நறுவி துமித்த நேமு தண் நில மருங்கில் பொழிந்த வழியுள் நிரை செல் பாம்பின் விரைபு நீர் முடுக செல்லும் நெடுந்தை தேரே. முல்லை மாலை நகர்புகல் ஐந்தே. தலைவன் முல்லை மாலை அணிந்து ஊருக்குத் திரும்பும் வழியில் தேரில் செல்வதைக் கண்டு தலைவி வருந்துவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. விருந்தினரை உபசரிக்கும் அவள், அழகான அணிகலன்களை அணிந்திருக்கிறாள். திரண்ட மென்மையான மூங்கில் போன்ற தோள்களை உடையவள். மென்மையான சொற்களைப் பேசும் இளமையான மனைவி ஆவாள். தளிர்கள் போன்ற கிளியின் மழலை மொழிகளைப் போல இனிமையாகப் பேசுவாள். வளராத கிளிக்குஞ்சின் மெல்லிய இறகுகளைப் போல, சாரல் மழையால் வளர்ந்த பசுமையான புல்வெளியில் பறவைகளின் கண் போல நீர் நிறைந்திருக்கும் சுனைகளில் மழைத்துளிகள் குமிழிகளாகத் துள்ளுகின்றன. அவை தோன்றி மறைகின்றன. காற்றின் அசைவால் உதிர்ந்த மகரந்தம் தூவப்பட்டு, அழகிய மணத்துடன் வண்டுகள் மொய்க்கும் பூக்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. சக்கரம் பதிந்த குளிர்ச்சியான நிலப்பரப்பில் பாம்புகள் வரிசையாகச் செல்வது போல நீரானது வேகமாகப் பாய்கிறது. அப்படிப்பட்ட வழியில் நம் தலைவனின் தேர் ஊருக்குள் நுழைகிறது. முல்லை மாலை அணிந்து அவர் வருவதைப் பார்க்கும்போது, அவர் வேறு ஒருவரின் அழகில் மயங்கி வருகிறார் என்பதை எண்ணி என் மனம் வருந்துகிறது. முல்லை நிலத்தில் தலைவன் தேரில் விரைந்து வருகிறான். அழகிய அணிகலன்கள் அணிந்த தலைவியின் தோள்கள் மூங்கில் போன்ற மென்மையை உடையவை. அவளது பேச்சு கிளியின் மழலை போல் இனிமையாக உள்ளது. அந்த நிலத்தில் பறவையின் கண் போன்ற நீர் நிறைந்த சுனைகள் உள்ளன. அவற்றில் நீர்த்துளிகள் துள்ளுகின்றன. பூக்கள் உதிர்ந்து கிடக்கின்றன. வண்டுகள் மொய்க்கும் நறுமணம் வீசும் பூக்கள் நிறைந்த அந்த நிலத்தில் தலைவன் தேர் விரைந்து செல்கிறது. தலைவன் விரைவில் தலைவியை சந்திக்க நகருக்குள் நுழைகிறான்.